எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூணாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னா வரக்கூடிய மார்ச்சுடைய பதிமூணாம் தேதி அன்னைக்கு சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த நாள் ஒரு தெய்வ சக்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன தெய்வ சக்தி நிறைந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் வந்து கரெக்டாக தமிழ் மாதத்தில் குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாளாக வருது. அன்று கிழமை வந்து வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் வந்து பௌர்ணமியானது நிறைந்து வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிமுக்கியமான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். அப்படி என்ன அதிமுக்கியமான பௌர்ணமி அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பௌர்ணமி மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நிறைய பாசிட்டிவான வைபு இருக்குது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமி பலனாக வந்து துலா ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமியிலேருந்து உங்கள் ராசிக்கு கிரகநிலைகளால் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லா பலனையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மாசியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியில் இதை செய்வதால் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. எதை செய்வதால் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எதை செய்வதால் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான விஷயங்களை இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. ஆக்சுவலி மக நட்சத்திரம் எல்லா மாதத்தில் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அதனால் சிறப்புகள் வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஸோ மாசி மக பௌர்ணமி தினத்துடைய சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஆக்சுவலி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழற்கிரகங்கள் ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இந்த நாள் பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளாக வருவதுதான் இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு.
மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வது போன்று மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கும் நாம் விரதம் மேற்கொள்ளணும். அன்று நாம் இருக்கக்கூடிய விரதம் நமக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அப்புறம் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சத்யநாராயண பூஜை செய்வது நல்லது. அப்புறம் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை பெற்றுத்தரும். ஸோ அதையும் வந்து செய்யலாம். அப்புறம் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய சமயம் உங்களுக்கு வண்டிகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுமானால் உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே தொழுந்ததாக ஐதீகம். அதனால் கண்டிப்பாக கிரிவலம் மேற்கொள்ளுங்க. அப்புறம் இந்த மாதிரி மேற்கொள்றதுனால இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபடுறவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாசி பௌர்ணமியில் கிரிவல வழிபாட்டால் அதிக பலன் உங்களுடைய துறையில் நீங்கள் பெற முடியும். அப்புறம் மெயினாக கணவனை பிரிந்து வாழ்பவர்கள், கணவனுடைய அன்புக்கு இயங்கக்கூடிய மனைவிகள்லாம் மாசி பௌர்ணமி என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா கணவனுடைய அன்பை பெற்று இனப்பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் சென்று சிவனை வழிபடுவதன் மூலிமா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சுலபத்தில் தீரும். அதனால் மாசி பௌர்ணமியில் கிரிவலம் மேற்கொள்வது தான் மெயினானது. அதை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. ஸோ இப்பேற்பட்ட இந்த மாசியுடைய பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ துலா ராசிக்காரங்க நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி விசாக ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ துலா ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி உங்களுக்கு பலன்கள் என்னெல்லாம் கிடைக்குங்கிறத இப்போ சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நடக்காது என்று எதையும் நினைக்காம எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற துடிப்புடைய துளாராசி என்பர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து சுபகாரியங்களிலிருந்து வந்த தடங்கல்கள்லாம் வந்து நீங்கும். கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால எதையோ ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மனநிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருப்பீங்கள்ல, அந்த மாதிரி சிந்தித்து கொண்டே இருக்கிறத தயவு செய்து மாற்றிக்குங்க. அது வந்து உங்கள் புதிய முயற்சிகளை தள்ளி போடுற மாதிரி இருக்கும். ஸோ புதிய முயற்சிகளை தள்ளி போடாமல் இருக்க தெளிவோடு செயல்படுங்க. உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய தனாதிபதி செவ்வாயால் பணவரவு அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியமும் பெறும். பணவரவு அதிகரிக்கும் போது அந்த பணவரவை சேமிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ பணவரவு எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். அதனால் பணவரவு நிறைய சேமிக்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க நீங்கள் இந்த டைப் பெற போகிறீங்க.
அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபமானது உங்களுக்கு வரும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே புது நபர்கள் கூறக்கூடிய வியாபார தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. கவனமாக இல்லைங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இது தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். கிடைச்சதை எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய பணித்திறமையால் மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. ஸோ பணித்திறமையை வந்து கண்டிப்பாக காட்ட வேண்டியது அவசியம். அதுதான் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் நல்லதாக கூட அமையும். அப்புறம் குடும்ப ரீதியாக இருப்பவர்களோடு கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. மனைவி குழந்தைகளுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். சிலருக்கெல்லாம் இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்கும். ஸோ வயிறு தொடர்பான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது உங்களுக்கு இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு கூட சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. எந்த காரியத்திலும் முடிவு எடுக்கிறதுக்கு முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு உக்திகளை கையாண்டிங்கன்னா தொழிலில் முன்னேற்றமானது காண்பீங்க. உறவினர்கள் மூலம் உதவிகள்லாம் ஈஸியாக கிடைக்க பெறுவீங்க. உதவிகள் மூலம் வெற்றியானது உங்களுக்கு காண்பீங்க. மிகவும் நன்றாக இருக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சூழ்நிலை நன்றாக இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து முன்னேற்றம் கிடைக்கும். தங்கள் மேன்மையடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகள் கூட வரலாம். வாய்ப்புகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து குவியும். வீண் அலைச்சல்களும் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றமானது காணப்படும். ஸோ காணப்படக்கூடிய முன்னேற்றங்களை நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ முழுமையாக உங்களுக்கான பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ துலா ராசிக்காரங்க நீங்கள் இந்த பலனை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் நெக்ஸ்ட்டு போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.